ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த பதிவை நீ எப்பொழுது கேட்கின்றாயோ மறுகணமே உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய் தங்கமே. ஏன் இவ்வளவு அவசரம் உனக்கு? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைத்தாலும் உடனே அதை முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகின்றாய். நீ நினைத்தது நடக்கவில்லை என்றால் நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே, என்ன நான் நினைத்தாலும் நடக்காமல் போகின்றதே என்ற மன குழப்பத்தில் நீ முதலில் இருந்து வெளியே வா தங்கமே. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதுக்கே என்று நினைத்துக்கொள். நீ நிச்சயம் என் பூரண ஆசிர்வாதம் பெறுவாய். நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். நீ மனம் உடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்து உள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை தங்கமே. என்மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? உனக்கான நல்ல வாழ்க்கையை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்கின்றேன். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணம் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் தங்கமே. எல்லாம் நன்றாகவே இருக்கும். வேலவன் துணை இருக்க வேதனை எதற்கு தங்கமே உனக்கு? யாமிருக்க உனக்கு என்ன பயம்? எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. அதற்காக கலங்கிக் கொண்டே இருக்காதே. ஆயிரம் காகம் சூழ்ந்த இடத்திலே ஒரு கல் ஏறிய அத்தனையும் பறக்கும். அதுபோல உள்ள முருகி முருகாவென ஒரு முறை அழைக்க அத்தனை பாவமும் வந்தே மறையும். நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். முருகா என்று நீ எனக்காக ஒரு முறை அழைத்தால் உனக்காக 100 முறை நான் ஓடோடி வருவேன். பெரும் துன்பங்கள் என்று நினைத்தவைகள் என் அருளால் சுக்கு நூறாகும். கனவிலும் நினைத்திராத சுப வெற்றிகள் உன்னை வந்து சேரும். இனிமேல் நீ நல்லதை நடப்பதை தானாகவே உணர்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.